மதுரையில் புனரமைப்பு செய்யப்பட்டு வரும் பூங்காவில் யூடியூபர்களின் வீடியோக்களை பார்த்து மக்கள் அத்துமீறி நுழைந்து வருகின்றனர். மதுரை கே கே நகர் பகுதியில் உள்ள சுந்தரம் பூங்காவில் புனரமைப்பு பணி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் யூடியூபர்கள் சிலர் மதுரையில் மிதக்கும் பாலம் சுற்றுலாத்தலம் இருப்பதாக வெளியிட்ட வீடியோக்களை பார்த்து மக்கள் அங்கு குவிந்து வருகின்றனர். நீர்நிலை உள்ள அனுமதிக்கப்படாத பகுதியில் ஆபத்தை உணராமல் குழந்தைகளுடன் மக்கள் செல்லும் நிலையில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.
சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டையில் ஆறு பேர் மரணத்திற்கு காரணமான கல்குவாரியின் உரிமம் காலாவதியானது என அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. உரிமம் காலாவதியான நிலையிலும் எட்டு மாதமாக குவாரி இயங்கி வந்தது புவியியல் மற்றும் சுரங்கத்துறை அதிகாரிகள் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் தகுதி வாய்ந்த நபர்களை கொண்டு
என்னோட பிசினஸுக்கு ஜிஎஸ்டி நோட்டீஸ் வந்திருக்கு பாரு. ஏய், உடனே ஜிஎஸ்டி எக்ஸ்பர்ட் பேசு. உடனேயா? உடனே எப்படி கிடைக்கும்? Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
வெடிமருந்துகள் கையாளப்படவில்லை என்பதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குவாரி உரிமையாளர் மேகவர்மனை கைது செய்து உடந்தையாக இருந்த அரசு அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாதிக்கப்பட்ட மக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.